தாயகக் காற்று நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் இறைவனின் குரலை எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைவருக்குமான ஒரு நிகழ்வுதான் இந்த கேள்விகள் ஆயிரம் தில்லிருந்தா பதில் கூறு என்ற நிகழ்வு. ஏன் இது ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளை நாங்கள் கேட்கச் சொல்கிறோம் என்றால், எல்லா கல்விகளும் ஒரு வரையறைக்கு உட்பட்டவை. ஆனால் முடிவில்லாத ஒரு கூலியை வழங்கக்கூடிய கல்வி என்றால் அது ஆன்மீக கல்விதான். இந்த உலக நிகழ்வுகளை பெற்றுக்கொள்வதற்கு வேண்டால் நீங்கள் கற்கும் கல்வி உங்களுக்கு உயர்ந்ததாக இருக்கலாம். ஆனால் இறைவன் குறித்தான கல்விதான் உங்களை உயர்த்தும். உங்களை உங்கள் பிறவி பயனையே உங்களுக்கு தர வல்லது அந்த இறைவனை குறித்தான கேள்விகளின் விடைகள்தான். அதன் நிமித்தம் இந்த பதிவு ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளே மிகுதியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளுக்கு உங்களுக்கு தெரிந்த பதிலை நீங்கள் கூறுங்கள். அதுவே தில்லிருந்தா பதில் கூறு. இந்த வாரத்துக்கான கேள்வி, திரு விவிலியம் என்று சொல்லப்படுகிற பைபிளில் இயேசு கிறிஸ்து புகழப்படுகிறார். அந்த இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்லும் பொழுது, நான் தான் ஆதியில் இருந்த வார்த்தை, அந்த ஆதியில் இருந்த வார்த்தை மாமிசமாக வெளிப்பட்டது, அந்த ஆதியில் இருந்த வார்த்தையின் மூலமே இறைவன் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினான் அப்படி என்று பைபிள் சொல்லுது. அந்த ஆதியில் இருந்த வார்த்தை மனிதன் உயிர்கள் உற்பத்திக்கு காரணமான படைப்புக்கு காரணமான வார்த்தை எது? அதுவே இந்த வார கேள்வி. தில்லிருந்தா பதில் கூறு.